தமிழ்நாட்டில் ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு புதிய தேர்தல் முறைகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை நம்ம தமிழ்நாடு பார்த்தது. மனித பட்டியலில் வாக்காளர்களை அடைச்சி வைக்கிறது. அது மீண்டும் கரூரில் அதற்கான முஸ்தீபுகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகிறது கூட்டணியினர். அதாவது கரூர் தொகுதியில் உள்ள கரூரில் மனித பட்டிகள் அதுல வந்து வாக்காளர்களை அழைத்து வந்து காலையில இருந்து காஃபி, டீ, டிஃபன் எல்லாம் கொடுத்து சாயங்காலம் அனுப்பிச்சு வைக்கிற பழக்கத்தை மனித பட்டி என்று. ஏன்னா அவங்க வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. அதாவது கிட்டத்தட்ட அது மிரட்டல் தான். வேலைக்கெல்லாம் போகாம அனுப்பாம அவங்கள காலையில இருந்து சாயங்காலம் வர இல்லீகலா டிடைன் பண்றது தான் மனித பட்டி. இப்ப கரூர்ல வந்து செல்லாம்பாளையம், மசக்கவுண்டனூர் அரசு காலனிலெல்லாம் மனித பட்டி இருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமாவே நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கான ஷெட்டுகள்லாம் போட்டு மனித பட்டிக்கான எல்லா ஏற்பாடுகளையும் திமுக கூட்டணியினர் கரூர்ல செஞ்சு வர்றாங்க. இது சம்பந்தமா நாங்க ஒரு 6 இடத்துல இதை மாதிரி இனம் கண்டு அந்த 6 இடத்துல இதை மாதிரி அமைக்கப்பட்டுள்ளதை நாங்க புகாராக தெரிவித்தோம். கரூர் மாவட்ட செயலாளர் அதிமுக மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தார். இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்களும் ஆமா ஆமா இல்லெல்லாம் இல்ல அப்படிலாம் அமைக்கலன்னு சொல்ல, அவங்களும் 6 இடத்துல இந்த மாதிரி ஷெட்டு அமைக்கப்பட்டிருக்குங்கிறத ரிப்போர்ட்டாவே கொடுத்துருக்காங்க. 6 இடங்கள்ல ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, 6 இடத்துல இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, அரசாங்கம் என்ன சொல்லுது, அதாவது மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதெல்லாம் பிரைவேட் லேண்ட்ல பட்டா லேண்ட்ல அமைக்கப்பட்டவைன்னு ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. நான் சொல்றேன், election model code of conduct வந்த பிறகு அதற்கான அனுமதியை யார்கிட்ட பெறணும்னா தேர்தல் ஆணையத்திட்ட தான் பெறணும். எந்த ஷெட்டு போட்டாலும் கல்யாணமே இப்போ கேட்டுட்டு தான் பண்ணணும்ன்றாங்க. எலெக்ஷன் கமிஷன்ல கேட்டுட்டு தான் கல்யாண மண்டபம் டைம் பிக்ஸ் பண்றதே. அந்த அளவுக்கு சட்டங்கள் கெடுபிடியான பிறகு கூட இந்த மாதிரி அங்க போடப்பட்டிருக்கிற இல்லீகல் ஷெட்டுக்கு அனுமதி பெறப்பட்டதா என்றால் இல்லை. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இருக்கு, இந்த மாதிரி ஓலை கொட்டகை போடுவதை சட்டம் அனுமதிக்கவில்லை. 2. மூணாவது, அவ்வாறு போடப்பட்டால் அதற்கு ஃபயர், அதாவது தீயணைப்புத்துறையினுடைய தடையில்லா சான்றிதழ் பெறணும். இதுல எதுவும் பெற்றதாக தெரியல. இது ஒரே ஒரு சான்றிதழ் பெற்றிருக்காங்க. சான்றிதழ் அநேகமா சென்னையில புழல்ல இருந்து பெற்ற சான்றிதழ்னு நான் நினைக்கிறோம். நாங்க குற்றம் சாட்டுறோம். இவ்வாறு செட்டு போட்டுட்டு இப்படி அடைத்து வைப்பவர்களை அதன் மூலமாக ஜனநாயக விரோத தேர்தல், ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல், இதை செய்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2-3 நாட்களாயும் எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால மாநில தேர்தல் ரிட்டர்னிங் ஆபீசர் தேர்தல் அதிகாரிகிட்ட வந்து இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு தவறு அங்க நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே கரூர்ல ராட்சத லாரிகளை கொண்டு மணல் அள்ளி, திருட்டுத்தனமா மணல் அள்ளி அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு தேர்தல் செலவுகளுக்கு பயன்படுத்துறாங்கன்னு ஒரு பகீர் குற்றச்சாட்டு. அதுவும் குற்றச்சாட்டு மட்டும் இல்ல, அதுக்கும் ஆதாரம் கொடுத்துருக்கோம். அதற்கு அரசு என்ன பதில் சொல்லியிருக்குன்னா, நாங்க அங்க அகழிகள் அமைச்சிருக்கோம், அதனால போய் திருடலாம் முடியாதுன்னு ஒரு வீக்கான பதில சொல்லியிருக்காங்க. நடந்தது உண்மையா இல்லையா, அதற்கான ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்ப நடவடிக்கை எடுத்து கேஸ் போட்டிருக்கணும்ல. அந்த மாவட்ட சூப்பரண்டா போலீஸ் அவர் சொல்லியிருக்காரு, அவர் ஒரு பதில் கொடுத்திருக்காரு. 32 வழக்குகள் தான் வந்த பிறகு போட்டிருக்காதா சொல்றாரு. பிரைமா பசி இருக்கு, அவரே சொல்றாரு 32 வழக்கு போட்டிருக்கோம்னு சொல்றாரு. நாங்க இப்ப அகழி அமைச்சிட்டோம்னு சொல்றாரு. அகழி அமைச்சா போய் திருட முடியாதான். நாங்க சொல்றது, நீங்க திருடி அந்த அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு தேர்தல் வாக்காளர்களுக்கு ஒரு தட்டு, ஒரு சேலை, அது மட்டும் இல்ல 100 ரூபாய் பணத்தை வாக்காளர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடுக்கப்படுகிறதா புகார். இதையும் விஜயபாஸ்கர் அங்க இருக்கிற முன்னாள் அமைச்சர் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்காம அதை பூசி மெழுகுகிற வகையில ஒரு பதில கொடுத்திருக்காங்க. இது தேர்தல் ஆணையத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். 2 கம்ப்ளைண்ட். ஆக மனிதப்பட்டி, இல்லீகல் சாண்ட் மைனிங். மூணாவதாக கோயம்புத்தூர்ல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திற்கு செட்டிப்பாளையம்னு ஒரு இடத்துல நடக்குது. நாங்க நேற்றே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். பல்வேறு பக்கத்துல நெய்பரிங் டிஸ்ட்ரிக்ட் அண்டையில இருக்கிற மாவட்டங்களில் இருந்து ஏற்கனவே ஓடுற ரூட் பஸ்ஸை, அதாவது பிரைவேட் பஸ்ஸஸை மிரட்டி அதுல மக்களை ஏத்திட்டு வந்து கோயம்புத்தூர்ல குவிக்கிறதுக்காக முயற்சிகள் எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக இதுல 2 விஷயம் தப்பாகுது. ஒண்ணு, இந்த பஸ்களை இப்படி கொண்டு வர்றதுனால ஏற்கனவே அந்த ரூட்ல ஏற்கனவே இருக்கிற பேசஞ்சர்ஸ் பாதிக்கப்படுவாங்க. அது அந்த ரூட்ல பஸ் வரலன்னா இப்ப எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு, பல்வேறு லீவு டைமு, அதனால எல்லாரும் பொதுமக்கள் ஒவ்வொரு ஊர் அவருடைய சொந்த ஊர்களுக்கு திரும்பி கொண்டிருக்கிற நேரத்துல இப்படி பஸ்ஸை வந்து திருப்பி அனுப்புறதுங்கிறது தவறுன்னு சொல்லியிருக்கேன். எலெக்ஷன் கமிஷனர் நான் பார்க்கும்போது அவர் ஒரு புதுசா ஒரு தகவல் சொன்னாரு. அது அவ்வாறு தடுத்து நிறுத்துவதற்கு சட்டத்தில் இடமில்லைங்கிறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் சொல்றாரு. அதாவது நாங்க பஸ்ஸுக்கு வந்து பெர்மிட் பண்ணும்போது டூரிஸ்ட் பெர்மிட் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதற்கு வலு சேர்க்கிற விதமா அப்படி செய்யா தவறு இல்லைங்கிற துணியில அவர் சொன்னார். நான் சொன்னேன் சட்டத்துல இன்னும் இடம் இருக்கு. எப்படின்னா, அவ்வாறு அழைத்து வரப்படுகிற பஸ்களுக்கான செலவு அதை அந்த பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டி மேல சேர்க்கணும். நீங்க இதுவரை நடவடிக்கை எடுத்திருக்கீங்களான்னு கேட்டேன். உடனடியாக நடவடிக்கை எடுக்கதா சொல்லியிருக்காரு. மூணாவதாக இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆரம்பிச்சதுல இருந்து முதல் முதல்ல பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுவதும் சென்று வருகிறவர் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார். அவருக்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு இதுவரை வழங்கப்படவில்லை. எங்க பார்த்தாலும் பெரிய கூட்டம் அவரை சுத்தி, ஆனா போலீஸ் பாதுகாப்புங்கிறது ஜீரோ. போலீஸ் யாருக்கு போலீஸ்?
மு க ஸ்டாலினுடைய போலீஸா? இல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கான ஊழியர்கள் அல்ல. Not elected members, elected body. They are the servant of the government. Police வந்து டிஜிபி கிட்ட நான் தான் போய் மனு கொடுத்தேன். எங்களுடைய தலைவருக்கு போதிய பாதுகாப்பு வழங்கணும், போதிய அளவுக்கு ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் வேணும்னு கேட்டிருந்தேன். ஆனா அளவுக்கு அதிகமான கூட்டம் பொங்கி வருகிற வேலையில கூட பேரளவுக்கு ஓரிரு கான்ஸ்டபிளை மட்டும் அனுப்பிச்சிட்டு போதிய படையை கொடுக்காத ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறேன். அதையும் தேர்தல் ஆணையத்தில் சொல்லியிருக்கேன். அதற்காக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆக மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒன்னு, மனித பட்டி மீண்டும் கரூரில் இருக்கிறது. ரெண்டாவது, இல்லீகல் சாண்ட் மைனிங் நடந்து அந்த பணத்தை தேர்தலுக்கு பயன்படுத்துகிறார்கள். மூன்றாவதாக, கோயம்புத்தூர்ல வந்து இந்த மாதிரி பஸ் மூலமாக, பிரைவேட் பஸ் மூலமாக ஏற்கனவே ரூட்ல போயிட்டு இருக்க பஸ்களை திருப்பி விட்டு பொதுமக்களை ஏத்திட்டு வராங்க. அது தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது. நான்காவதாக, அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கவில்லை. இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, நடவடிக்கை எடுக்கல. இது தேர்தல் ஆணையம் பல்லு இல்லாத ஆணையம்னு ஆகி போச்சு. ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஆனா தேர்தல் ஆணையம் ஒரு நம்பிக்கை விட்டு விதமாக ஒன்று இன்னைக்கு சொல்லியிருக்காரு. நான் கடந்த முறை வரும்போது முதலமைச்சர் Stalin violation of model code, model கோடோட violation ஒன்று பண்ணியிருக்காரு. ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? அது சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் முடிவெடுத்து விளக்கம் கேட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அது ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது. முதலமைச்சர் அவர் விளக்கம் கேட்டு உரிய பதிலை பெறுவார். அந்த நான் சொன்ன குற்றச்சாட்டு நிரூபணமாகும் பட்சத்தில் சட்ட ரீதியாக நடவடிக்கை முதலமைச்சர் மேல electioncommission எடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.